மகாபெரிவாச்சரணம். மார்கழி இன்று இரண்டாவது நாள். இரண்டாவது நாளில் என்ன சொல்கிறாள் கோதை ஆண்டாள்? வையத்து வாழ்வீர்கள் என்று சொல்லி ஒவ்வொன்றாக சொல்லிக் கொண்டு வருகிறார் இல்லையா? என்னென்ன சொல்லுகிறார்? மையிட்டு கொள்ள மாட்டோம், பூசூடி கொள்ள மாட்டோம் அப்படியெல்லாம் சொல்லிட்டு ஒரு அற்புதமான ஒரு வாக்கியத்தை சொல்வாள். என்ன? செய்யாதன செய்யும். இது நம்ம என்ன சொல்லுவோம்? தர்ம வழியில், சாஸ்திரத்தில், தர்மத்தின் முறையில் நடக்கும் பொழுது இதை செய்யக்கூடாது என்று சொன்னால் அதை நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு இன்னும் ஆழ்ந்து அற்புதமான ஒரு விஷயத்தை சொல்வார். அதாவது வேதத்திலேயே ஒரு விஷயத்தை செய்யலான்னு சொல்லுவாங்க. இப்போ நான் சொல்றேன் இல்லையா, சாஸ்திரத்துல வந்து சொல்லியிருக்க அப்படின்னு. ஆனா சாஸ்திரத்துல சில விஷயங்களை செய்யலான்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் நம் முன்னோர்கள் அவைகளை செய்திருக்க மாட்டார்கள். புரியுதா? இப்போ நம்ம என்ன பண்றோம்? நம்ம வந்து அந்த விஷயங்களை செய்யாமல் இருக்கிறோம். இப்போ பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? என்னையா சாஸ்திரத்திலே செய்யலான்னு சொல்லியிருக்காங்க, நீ செய்யறதுல என்ன தப்பா அப்படின்னு கேட்டா நம்ம என்ன சொல்லுவோம்? இல்லை, எங்க முன்னோர்கள் இதை செய்யவில்லை, அதனால் நாங்களும் செய்யவில்லை அப்படின்னு சொல்றோம். இது அழகாக ராமாயணத்தை பொருத்தி பார்க்க வேண்டும் என்றால் அயோத்தியா காண்டம். அயோத்தியா காண்டத்தில் என்ன நடக்கும்? அங்க ராமன் எங்க இருக்காரு? சித்திரக்கூட்டத்தில் இருக்கிறார். தசரதன் வனத்திற்கு அனுப்பிவிட்டான், இங்கு வந்து விட்டார். அங்கே பரதனுக்கு முடிசூட்டும் விழா நடந்திருக்கும் அப்படின்னு இவர் நினைச்சிட்டு இருக்காரு. பரதன் தன்னுடைய சுற்றார்களை எல்லாம் அழைத்து கொண்டு, தன்னுடைய தாய் உறவு அப்படின்னு சொல்லிட்டு ஒருவரை விடாமல் அழைத்து கொண்டு எங்கு வனத்துக்கு வருகிறான். எதற்கு? எப்படியும் ராமனிடம் மன்றாடி மீண்டும் அவனை நாட்டிற்கு அழைத்து சென்று மீண்டும் அவனுக்கே பட்டாபிஷேகம் செய்ய வேண்டும் என்று வந்து ராமனை பார்த்த உடனேயே அப்படியே அவனுடைய திருவடியில் விழுந்தவன் தான் அப்படியே கண்ணீர் விட்டு கொண்டே இருக்கிறான். ஒரு வார்த்தை கூட அவனுக்கு பேச வரவில்லை. ராமன் அவனை எழுப்பி தன்னுடைய தொடையிலே அமர்த்தி கொள்கிறான். ஒவ்வொன்றாக கேட்கிறான். பரதா, இப்படியெல்லாம் நீ நடந்து கொள்கிறாயா, இதையெல்லாம் செய்கிறாயா அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றாக கேட்கிறான். அவன் எதை நினைத்து கேட்கிறான் என்றால், இப்பொழுது பரதன் அயோத்தியாவினுடைய ராஜாவாக இருக்கிறான். அப்போ ஒரு அரசனாக இருப்பவன் எப்படி இருக்க வேண்டும் என்று அவனுக்கு மூத்தோனாக இருக்கக்கூடிய ராமன் சொல்ல வேண்டும் இல்லையா? அதற்காக ஒவ்வொன்றாக கேட்டுக்கொண்டிருக்கிறான். ஆனால் அவனிடம் இருந்து ஒரு பதில் கூட வரவில்லை. இறுதியாக ஒரு கேள்வி கேட்கிறான். அதாவது மரபில் இருந்து மாறாமல் இருக்கிறாயா அப்படின்னு கேட்கிறான். ஏன் அப்படின்னா நம்ம அப்பா வந்து என்ன செஞ்சாரோ அந்த மரபு இருக்கு இல்லையா, அதுல இருந்து மாறாமல் இருக்கிறாயான்னு கேட்ட உடனே பரதன் எழுந்து சொல்லுவான், மரபிலிருந்து நான் மாறாமல் இருக்கிறேன், ஆனால் நீங்கள் தான் மாற்ற பார்க்கிறீர்கள் அப்படின்னு சொல்லுவான். என்ன அப்படின்னா, இக்ஷ்வாகு வம்சத்தில் ஒரு வழக்கம் உண்டு. மூத்தவன் இருக்கும் பொழுது இளையவனுக்கு பட்டம் கட்டக்கூடாது. அப்படி பார்த்தால் இங்கே ராமபெருமான் இருக்கிறாரே, ராமச்சந்திரமூர்த்தி இருக்கிறாரே, அப்படி இருக்கும் பொழுது எப்படி பரதனுக்கு பட்டம் கட்டுவது? அதனால் தான் நான் இப்பொழுது வந்திருக்கிறேன் உம்மை அழைத்து செல்ல அப்படின்னு சொல்லுவாராம். ஆக செய்யாதன செய்யும். ஆக வேதத்துல கூட சொல்லி இருக்கலாம். இருந்தாலும் இங்கே என்ன நடந்தது என்றால் பரதன் சொல்கிறான், நம்முடைய வம்சத்தில் இது போல் கிடையவே கிடையாது என்று சொல்கிறான் இல்லையா? ஆக இந்த ஒரு வாக்கியம் நாம் எப்பொழுதும் நம் மனதில் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். நம் முன்னோர்கள் எதை செய்ய வேண்டாம் என்று சொன்னார்களோ அதை நாம் செய்ய வேண்டியதே கிடையாது. அதை பற்றி நாம் நினைக்க வேண்டியதே கிடையாது. அதைத்தான் கோதை நமக்கு சொல்கிறார். மகாபெரியவாச்சரணம்.